நாரதர் வந்து இறைவன்கிட்ட போய் கேட்கிறார், இறைவா, ஒரு மனிதன் ஆன்ம தூய்மை பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு இறைவன் சொல்றாரு, நீ போய் கீழே உள்ள உயிர்கள் இடத்துல எல்லாம் போய் இறைவன் நாமத்தை சொல்லு, அப்போ உனக்கு புரியும் அப்படின்னு சொல்றார். உடனே நாரதரும் இறங்கி வந்து முதல்ல ஒரு புழு கிட்ட இறைவன் நாமத்தை சொல்றார். அவர் அப்படி சொன்ன உடனேவே அந்த புழு துடிச்சு இறந்து போயிடுது. இவருடைய என்னடா இது, இறைவன் நாமத்தை சொன்னோம் இறந்துருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்பி போய் ஒரு பட்டாம்பூச்சிக்கிட்ட அதை சொல்றார். உடனே அந்த பட்டாம்பூச்சும் அதே மாதிரி இறந்து போயிடுது. இவருக்கு உடனே கொஞ்சம் மனசுக்குள்ள கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் சரி இறைவன் சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய உயிரா பார்ப்போம் அப்படின்னு மான் கிட்ட போய் அந்த அதே மாதிரி சொல்றாரு. அந்த மானும் துடிச்சு இறந்து போயிடுது. இவர் உடனே பலத்த அதிர்ச்சியோட ம- மறுபடியும் இறைவனை போய் பார்த்து சொல்றார், இறைவா நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி மூணு உயிர்கள் இறந்துருச்சு, நான் இனிமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ திரும்பி தான் பசுவும் கன்றுமா இருக்கே, அந்த கன்று கிட்ட போய் நீ சொல்லு அப்படின்னு சொல்றார். உடனே போய் அந்த கன்று கிட்ட போய் நாரதர் சொல்றார், அந்த கன்றும் இறந்துருது. உடனே இவர் அதிர்ச்சியாகி இறைவனை மனதுல துதிக்கும் போது இறைவன் சொல்றார், இறுதியா ஒரு முறை வாரணாசியில ஒரு அரசருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு குழந்தைகிட்ட போய் நீ சொல்லு அப்படின்னு சொல்றார். உடனே இவரும் போய் அந்த அந்த அரண்மனைக்குள்ள போறாரு. அப்ப அரசர் ரொம்ப மகிழ்ச்சியா வரவேற்கிறாரு, எனக்கு ஆண்மகன் பிறந்திருக்கிறான், இந்த நேரத்துல நீங்க வந்து இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நீங்க எங்க குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு அந்த அரசர் சொல்றார். உடனே இவரும் உள்ள போய் அந்த குழந்தைய பாக்குறாரு. ரொம்ப அழகா இருக்கு அந்த குழந்தை. அந்த குழந்தை பிறந்து அப்பதான் பிறந்திருக்கு. அதனால இவர் போய் ஆசீர்வாதம் பண்ற விதமா இறைவன் சொன்ன மாதிரியே அவர் நாமத்தை போய் அங்க சொல்றார். அப்படி அவர் சொல்லும் போது அந்த குழந்தை பிறந்த குழந்தை எழுந்து நாரதருக்கு வணக்கம் வச்சு பேச ஆரம்பிச்சுதான். நாரத பகவானே, நாங்க வந்து நான் வந்து முதல்ல என்னோட ஆன்ம தூய்மை இல்லாம இருந்ததுனால நான் முதல் பிறப்பா புழுவா பிறந்தேன். நீங்க வந்து இறைவன் நாமத்தை சொன்னதுனால அடுத்தது நான் பட்டாம்பூச்சியா இருந்தேன். அடுத்ததும் நீங்க வந்து அந்த பட்டாம்பூச்சிலேருந்து என் இறைவன் நாமத்தை நீங்க சொன்னதுனால ஒரு மானா பிறப்பெடுத்தேன். அந்த மானிலேருந்து எனக்கு விடுதலை வேணும், என் ஆன்ம தூய்மை பெறணும் அப்படின்னு சொல்லி பசுவுக்கு கன்றாய் ஈன்ற இருந்தேன். அந்த கன்றுலேருந்து எனக்கு விடு விடுதலை கிடைச்சி ஒரு மனிதனா ஒரு அரசனோட மகனா வந்து இந்த இடத்துல நான் பிறந்திருக்கேன். என்னோட ஆன்ம தூய்மை அடைஞ்சிருச்சு. இனி இறைவனோட புகழையும் இறைவனோட நாமத்தையும் நான் இடைவிடாத சொல்லக்கூடிய பெரும் பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் நாரதருக்கு புரிஞ்சுதான், ஆஹா இதுதான் வழி போல இருக்கு அப்படின்னு. அப்போ அங்க உள்ளவங்கள்ட்ட விடை பெற்று வந்து இறைவனுக்கு நாரதர் நன்றி சொன்னார்.